அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவின் இசை ஜாம்பவானாக விளங்கும் இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரணி யாரும் எதிர்பார்க்காத வகையில் உடல்நிலை சரியில்லாமல் கடைசி முயற்சியாக ஆயுர்வேத சிகிச்சையை ஆரம்பிப்பதற்குள் இறந்தது அவரது குடும்பத்தினரை தாண்டி தமிழ் திரை உலகத்தினர் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஒவ்வொரு தந்தைக்கும் தனது மகள் தனது பெருமையின் அடையாளமாவாள். அப்படித்தான் பாரதி படத்திற்காக தேசிய விருது வாங்கிய போது தான் சாதிக்காததை தன் மகள் சாதித்தாள் என்று பெருமைப்பட்டு கொண்டார் இளையராஜா. தான் வாங்கிய தேசிய விருதை பொருட்படுத்தாமல் இந்த விருது கூறியவர் எனது தந்தைதான், என்னை பாட வைத்தது அவரது கடின முயற்சிதான் என்று தந்தையை அழகுபடுத்தி பார்த்தார் பவதாரணி. இப்படி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் அன்பில் பிணைந்திருப்பது தந்தை மகளுக்குரித்தான பாச பிணைப்பு. இன்று மகளை இழந்து வாடும் இளையராஜாவிற்கு மகளின் இறப்பு சிறிது நாட்களுக்கு முன்பாகவே தெரிந்த ஒன்றுதான். கல்லீரல் புற்றுநோயினால் பாதித்து வந்த பவதாரணிக்கு 5 மாதத்துக்கு முன்பாகவே இந்த நோயை பற்றி தெரிய வந்தது. அலோபதி முறையில் இந்த நோயின் பாதிப்பு பற்றி கூறி மேல் சிகிச்சைக்கு உடல் ஒத்துழைக்காது என்று கூறியதால் ஆயுர்வேதா மற்றும் சித்தா மருத்துவத்தில் முயற்சி பண்ணலாம் என்று முடிவெடுத்தார் இளையராஜா. இதற்காக பிரத்யேக மருத்துவமனை ஸ்ரீலங்காவில் இருப்பதை அறிந்து ஒரு மாதத்திற்கு முன் பவதாரணியை ஸ்ரீலங்காவில் உள்ள மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். பின்பு இளையராஜா ஸ்ரீலங்காவில் தனது இசை நிகழ்ச்சியை நடத்த திட்டமிட்டு அங்கு தங்கி வந்தாராம். பவதாரணி தன் தந்தையை காண வேண்டும் என கால் டாக்ஸி பிடித்து மருத்துவமனையிலிருந்து தந்தையை காண சென்றுள்ளார். இதனை கண்ட இளையராஜா, நீ ஏன் வந்த, நான் வந்து பார்ப்பேன்ல என்று பவதாரணியிடம் கோபப்பட்டாராம். மருத்துவமனையில் முன்னேற்பாடாக அவருக்கு பல டெஸ்ட்கள் எடுத்து நார்மல் ஆன பின்பு சிகிச்சை ஆரம்பிக்கலாம் என்று முடிவெடுத்து இருந்தார்களாம் மருத்துவர்கள். ஆனால் சிகிச்சை துவங்குவதற்கு முன்பாகவே புற்றுநோய் பாதிப்பின் தீவிரம் நுரையீரல் வரை தாக்கியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு கடைசி நேரத்தில் காலனுடன் தீவிரமாக போராடினார் பவதாரணி. பவதாரணி நோயின் தீவிரத்தை முன்னமே அறிந்திருந்ததால் இலங்கை செல்வதற்கு முன்பாகவே குடும்பத்தினர்கள் அனைவரும் இவருக்கென நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து ஒவ்வொருவராக பாட்டு பாடி பவதாரணியை மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தனர். இவரும் ஒவ்வொருவருக்கும் பரிசு கொடுத்து பிரியாவிடை பெற்றிருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.